இரட்சகராகிய தேவன் யார்? உங்களுக்கு தெரியும், அவர் வந்து இயேசு Christ அப்படின்னு நீங்கள் சிம்பிளாக சொல்லிடுவீங்க. இரட்சகராகிய தேவன்னா என்ன அர்த்தம்? யாருன்னா நித்திய ஜீவனை அருளுகிறவரான ஒருவரே இரட்சகரான தேவன் என்று சொல்லி அர்த்தம். God of Salvation அப்படின்னு சொன்னா நித்திய ஜீவனை நமக்கு அருளுகிறதான தேவன் ஒருவர் உண்டானால் அவர்தான் இரட்சகரான தேவன் என்று அர்த்தம். அவர் பெயர் இயேசு வேதத்தில் அறிந்திருக்கீங்க. சங்கீத புஸ்தகத்தில் இப்படி வாசிக்கிறோம். சங்கீதம் அறுபத்தி எட்டு இருபது. சங்கீதம் அறுபத்தி எட்டு இருபதுல இப்படி வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு. அந்த நித்திய அழிவிலிருந்து தப்புகிறதற்கு ஒரு வழியை ஒரு தேவன் ஏற்படுத்துவாரானால், அதை நம்முடைய ஆத்மாவுக்கு அருளுவாரானால் அவருக்கு என்ன டைட்டில் கொடுக்கலாம்? இரட்சகரான தேவன் என்று அர்த்தம். என்னுடைய ஆத்மாவை அழிவினின்று காக்க வல்லமையுள்ளதான ஒரு தேவன் என்று அர்த்தம். அப்ப இரட்சகராகிய தேவன் என்று ஏன் இயேசுவானவரை வேதம் சொல்லுகிறது என்றால், நமக்கு நித்திய ஜீவனை அருளுகிறதான தேவன் அவர் ஒருவரே என்பதனால. ஏன் இந்த சத்தியத்தை எல்லாரும் ஏற்கவில்லை? அடுத்த கேள்வி வரும். ஏன் இந்த சத்தியத்தை எல்லாரும் ஏற்கவில்லை அப்படின்னு சொன்னா, பவுலே அதற்கான விளக்கத்தை அதிலேயே சொல்றார். பாருங்க, நான் வாசிக்கிறேன், ஏன்னா நானே இதை சொல்ற போல இருக்கும். தேவபக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி அப்படின்னு சொல்றார். அப்படியானால் ஏன் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொன்னால் ரொம்ப சிம்பிளா நீங்க சொல்லலாம், தேவனாலே அவர்கள் தெரிந்து கொள்ளப்படவில்லை. தேவனாலே தெரிந்து கொள்ளப்படவில்லை என்று சொன்னால், இந்த வார்த்தைகளை எத்தனை தடவை பேசினாலும், எத்தனை முறை வேதத்தில் வாசித்தாலும் அந்த வார்த்தைகளை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா உங்களுக்கு காணப்படும், ஆனா உண்மை அதுதான். எத்தனை முறை சத்தியத்தை சொன்னாலும், எத்தனை முறை அவர்களே வேத வார்த்தையை வாசித்தாலும், தேவபக்திக்கு ஏதுவான சத்தியம், தேவபக்திக்கு ஏதுவான ரகசியம் இது என்கிற வார்த்தையை பலமுறை வாசித்தாலும் அவர்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. என்ன அப்படின்னு சொன்னா, தேவன் ஒருவர் உண்டு, அந்த தேவன் நம்மை ரட்சிக்கிறதற்கு மாம்ச சரீரத்திலே வெளிப்பட்டார் என்கிற ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறை ஏற்றுக்கொள்ள முடியாததற்கு பவுல் சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தேவனாலே அவர்கள் தெரிந்து கொள்ளப்படவில்லை. அதனுடைய ஆழமான அர்த்தம் வேறு ஒன்று காணப்படுது. என்னன்னா, தேவனை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. தேவன் தாம் உண்டாக்கினதான ஜனங்களுக்கு வழியை காண்பிக்கும்படியாய், அவர்களை ரட்சிக்கும்படியாய், அவர்களை காக்கும்படியாய் தன்னையே அவர் ஒப்பு கொடுத்து அந்த இன்விடேஷன் கொடுக்கப்பட்ட பின்பும் கூட தேவனை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்தான் தங்களுடைய தேவன் என்று சொல்லி இரட்சகரானவரை ஏற்றுக்கொள்ள முடியல. அப்படினால் பவுல் சொல்லுகிறார், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு இந்த காரியம் அருளப்படுகிறது என்கிறதான ஒரு வார்த்தையை அவர் சொல்றார்.